வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa லில் சாம்பியன்ஸ் இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. டாப் ஃபைவ் finalist யாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்குது. கடந்த ரெண்டு ஃபைனலிஸ்ட்டாக ஹேமத்ரா, ஸ்ரீமதி இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக யார் வரப்போகிறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் பெரும்பாலும் மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக yogasri அவங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு செய்தியும் ரொம்பவும் ஹாப்பியாக வெளியாகிட்டு வருது. yogasri அவங்க கரூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து தன்னோட பாடல் திறமையால் இந்த அளவுக்கு புகழ் பெற்றது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லலாம். அதுலேயும் பல ரசிகர்களும் yogasri அவங்களோட குரல் சுசிலா அம்மா அவங்களோட குரல் போல் ரொம்பவும் இனிமையாக இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அவங்களும் finalist வரணும்னு தான் பல ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக அவங்க தான் வந்திருக்காங்கன்ற தகவல்களும் அதிகமாக வெளியாகிட்டு வருது. இன்னும் அஃபீஷியலாக அந்த தகவல் தெரியலனாலும் அதிகபட்சம் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதனால் இந்த வாரம் yogasri அவங்களோட பாடலை பார்க்குறதுக்கு எல்லோரும் ஆர்வமாக இருக்காங்க. அவங்க ஃபைனலிஸ்ட்டாக வரணும்னு தான் tamil சார்பாக நாங்களும் விரும்புகிறோம். நீங்கள் இந்த வாரம் yogasri அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, அதே போல் அவங்க ஃபைனலிஸ்ட்டாக வரணும், அவங்க வின் பண்ணணும்னு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.